Hi viewers, news four RAIS யூடியூப்டாக மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதை ஏற்றும் பற்றும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் நம்மளோட நியூஸ் ஃபோர் ரைஸ் யூடியூப் சேனலில் வந்து நியூஸ்கள் வராது, செய்திகள் வராது. அதுக்கு ஒரு சிறிய காரணம் இருக்கின்றது. அந்த காரணத்தினால் இன்றைய தினம் செய்திகளை போடுவதற்கு மிகவும் கஷ்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனால என்ன செய்யலாம்னு சொல்லி யோசிச்சு பார்த்தேன். ஏதாச்சும் ஒரு சிறிய வீடியோ காணொலி ஒன்று பதிவு செய்து நம்முடைய மக்களோட பேசலாம்னு சொல்லி வந்திருக்கிறேன். என்னத்தை பேசலாம் என்று சொல்லி உண்மையிலே இதுவரைக்கும் எதுவுமே எனக்கு தோணலை. ஏதாச்சும் அப்படியே பேசலாம்னு சொல்லி வந்திருக்கிறேன். சரி, பேசுறது பேசிட்டோம், ஏதாச்சும் ஒரு மக்களுக்கு பயனுள்ள தக தகவல்களோட வழங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிறிய ஆலோசனை என்ற மூளைக்கு போட்டி கொண்டிருக்கிறது. சரி, ஏற்கனவே இந்த நான் தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொண்ட ஞாபகம் எனக்கு இருக்கிறது. அதாவது நான் ஒரு நேரலையில் இந்த தகவலை பகிர்ந்து கொண்டிருப்பேன். அந்த நேரலையை பார்க்காத நிறைய பேர் நீங்க இருப்பீங்க நிச்சயமாக. அவர்களுக்காக இந்த காணொலி பதிவாகட்டும். சரி, அந்த தகவல் தான் என்னன்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருப்பீங்க. சரி, முதலாவது நான் உங்களுக்கு தெரிய சொல்லக்கூடிய தகவல், இந்த நுளம்பு ஏன் மனிதனுடைய காதுக்குள் வந்து கத்துகிற செய்தி உங்களுக்கு தெரியுமா? நான் ஏற்கனவே கூறியிருப்பேன். அப்படி ஒரு தகவல் இருக்கின்றது. அந்த தகவலை தெரியாதவர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்கிறேன். நுளம்பு ஏன் ஒரு மனிதனுடைய காதுக்குள் வந்து கத்துகிற என்று கத்துகிறது என்று சொன்னால், நிச்சயமாக அடிக்கடி வந்து ஒரு மனிதனுடைய காதுக்குள் நுளம்பு வந்து கத்துகின்ற பொழுது மனிதனுக்கு என்ன ஏற்படுகின்றது என்று சொன்னால் கோபம் ஏற்படுகின்றது. அந்த கோபம் ஏற்படுவதனால மனிதனுக்கு என்ன ஏற்படுகின்றது என்று சொன்னால், அந்த கோபம் வருவதனால ஒரு மனிதனுடைய உடம்பில அவனுடைய இரத்த ஓட்டங்கள் வெகு வேகமாக செயல்படுகின்றது. இரத்தோட்டங்கள் மிக வேகமாக செயல்படுகின்றது. அந்த வேகமாக இரத்தோட்டங்கள் செயல்படுவதனால நுளம்புகளுக்கு மிகவும் இலகுவாக இருக்குமாம் ஒரு மனிதனின் உடம்பிலிருந்து இரத்தத்தை உறைஞ்செடுப்பதற்கு. அதற்காகத்தான் நுளம்பு முதலாவது வந்து ஒரு மனிதனுக்கு கோபத்தை உண்டு பண்ணி அதனூடாக ஆஹ் இரத்தத்தை மிக இலகுவாக உறைந்தெடுத்துக் கொள்வது கொள்கின்றது என்று சொல்லி ஒரு சிறிய தகவல் இருக்கின்றது. இந்த தகவலை இன்றுதான் எனக்கு தெரியும் சொல்லி யாராச்சும் நினைத்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இது மட்டும் பேசாமல் இன்னொரு சிறிய விஷயம் இருக்கின்றது. அந்த விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு இந்த சிறிய காணொலியை முடித்துக் கொள்ளலாம் என நினைக்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் என்னையும் சேர்த்து தான் சொல்கின்றேன், எம்மை பெற்றவர்களை நாம் மதிப்பது மிகவும் குறைவு. அவர்களுக்கு வயதானதும் நாம் என்ன படுகிறோம் சொன்னால் கொண்டு அப்படி ஆசிரமத்தில் கொண்டு விடுறதுதான் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக நாம் குழந்தையாக இருக்கின்ற பொழுது எம்மை ஒரு போதிலும் எம்மை பெற்றவர்கள் ஏதாச்சும் ஒரு வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு அவங்களோட வேலையை பார்த்த சரித்திரமே இருக்காது. நிச்சயமாக பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்து கொண்டிருந்ததுதான் நிறைய நம்முடைய தாய்மாரும் த தந்தைமாரும். நிச்சயமாக அவர் இப்போதைய காலகட்டத்தில் நாம் நிறைய பார்த்து கொண்டிருக்கிற விஷயம் என்று சொன்னாக்க, த பெற்றோர்களை பெற்றோர்களை வந்து அவர்களுக்கு நல்ல வயதானதும் என்ன செய்யறோம், நல்ல வயதாக ஆக்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க ஆசிரமத்துல.
நல்ல வயதானவங்களும் இருக்கிறாங்க. அந்த வகையில முக்கியமான ஒரு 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 என்ன செய்யறோம், ஒரு மிருகத்தனமான விஷயம். அந்த விஷயம் அந்த கேவலமான விஷயத்திலையும் கேவலமான விஷயம்தான். எமது பெற்றவர்களை மதிக்காமல் நாம் அவர்களால் தொல்லையா இருக்குன்னு சொல்லி கொண்டு ஆசிரமத்தில் விட்ட ஒரு விஷயம். உண்மையிலேயே அந்த ஒரு விஷயத்தை எல்லாரும் தவிர்த்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக எம்மை பெற்றவர்களை நாம் மதித்தால்தான் நிச்சயமாக எமது பிள்ளைகள் எம்மையும் மதிக்கப்பட்ட விஷயம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். நீங்கள் உங்கள் பெற்றோருக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்களோ, அவர்களை எப்படி பார்த்து கொள்கிறீர்களோ அதே தான் உங்கள் பிள்ளை உங்களுக்கு செய்யுமே தவிர நிச்சயமாக நீங்கள் ஒரு நாள் யோசிப்பீர்கள். இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய பெற்றாரம் பெற்றார் பெற்றோர்களை கொண்டு ஆசிரமத்தில் தொல்லையா இருக்குன்னு சொல்லி கொண்டு விட்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னாக்கா நிச்சயமா உங்களையும் உங்களுடைய பிள்ளை ஒரு நாள் உங்களை ஆசிரமத்தில் கொண்டு விடும். நிச்சயமாக அன்றைய தினம் நீங்கள் நீங்க செஞ்ச அந்த தவறை யோசிச்சு கொண்டு அழுது கொண்டு கண்ணீர் விட்டு கொண்டு இருப்பீங்கன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஓகே, அப்படின்னு சொன்னாக்கா என்ன செய்வோம்? இறைவன் எமக்குன்னு ஒரு சில உறுப்புகளை, பெருமதியான அனைத்து உறுப்புகளுமே பெருமதியான உறுப்பு தான். நிச்சயமாக அதிலே முக்கியமாக அந்த மூளை என்ற ஒரு விஷயத்தை தந்திருக்கிறான். அந்த மூளையை நிச்சயமாக நாம் ஒவ்வொருத்தரும் செயல்படுத்துவதற்காகவே தான் இறைவன் தந்திருக்கிறான். மூளையை சிந்தித்து நிச்சயமாக செயல்படுத்தி அதனூடாக வாழ்வதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. உண்மையிலேயே ஒரு சிலர் காரணம் சொல்வார்கள், என்னுடைய மனைவிக்கு பிடிக்காது, என்னுடைய கணவனுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி. அதெல்லாம் ஒரு காலத்திலையும் போய் உங்களுடைய மனைவிக்காக நீங்கள் நாற்பது வீதம் அவருடைய பேச்சுக்கு மரியாதை கொடுத்தால் உங்களுடைய பெற்றோருக்கு நிச்சயமாக நீங்கள் அறுபது வீதம் மரியாதை கொடுத்து ஆகவே வேண்டும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நிச்சயமாக ஒரு ம ஒரு பங்கு சரி, உங்களுடைய பெற்றோருக்கு உங்களுடைய மனைவியை விட உங்களுடைய கணவனை விட நீங்கள் அதிகமாக பங்கு அளிக்க வேண்டும் என்பதில் சந்தேகம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகவும் இருக்கலாம், அல்லது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தாகவும் இருக்கலாம். ஓகே, மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நான் கதைத்தது யாரையும் கோபமாக இருந்திருந்தால் அல்லது வெறுக்கத்தக்க பேச்சாக இருந்திருந்தால் நிச்சயமாக என்னை மன்னித்து விடுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.